Good evening friends. இந்த ஆடியோவில் நம்ம வர மண்டே நம்ம NIFTY fifty Sensex அதுக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லாஸ்ட்டு ஃப்ரைடே யூஎஸ் மார்க்கெட்லாம் எப்படி முடிஞ்சுதுன்னு பார்க்கலாமா? யூஎஸ் மார்க்கெட் எல்லாமே last Friday Dow Dow Jones நூற்றி மூ சாரி முந்நூற்றி ஒம்பது point down, S and P five hundred ஒரு minus three point, Nasdaq composite வந்து ஒரு முப்பது பாயிண்ட்டு ப்ளஸில் தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அங்கே ப்ராஃபிட் புக்கிங் நடந்துக்கிட்டே இருக்குது. ப்ராஃபிட் புக்கிங் ஏன் நடக்குதுன்னா, அங்கே டெக் ஸ்டாக்லலாம் ஒரு பப்புள்ஸு, நெக்ஸ்ட்டு டிசம்பர் மாதம் ஒரு ரேட் கட்டு வராது அப்படின்ற சூழ்நிலையிலால தான் அங்கே ப்ராஃபிட் புக்கிங் ஹெவியாக நடக்குது. இதுதான் நம்ம ஆல்ரெடி அங்கே டிஸ்கஸ் பண்ணதும் கூட. கோல்டு கோல்டு பார்த்திங்களா, கோல்டை வச்சே கண்டுபிடிச்சிடலாங்க. கோல்டு பாருங்கள், நாலாயிரத்தி எண்பத்தி நாலு டாலரில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாலாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு டாலரில் இருந்த கோல்டு வெறும் இப்போது நாலாயிரத்தி எண்பத்தி நாலு டாலருக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. சில்வரும் இறங்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, யூஎஸ் மார்க்கெட்டு இந்த ஃபெட் ரிசர்வ் சம்மந்தமாக ஏதாவது ஒரு நியூஸ் இல்லை ஒரு ரூமர்ஸ் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அங்கே இறங்கிடும். ஏன்னா டவ் ஜோன்ஸ் எல்லாம் ஆல் டைம் ஹையில் இருக்கான், அவன் சரியான உச்சத்தில் இருக்கான் டவ் ஜோன்ஸு. பெரிய பீரேஷ் கேண்டிலுங்க லாஸ்ட்டு ஃப்ரைடே எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு வரையும் போயிருக்கு. அதுதான் ஹால் நானூற்றி நாற்பத்தொன்று தான் டவ் ஜோன்ஸோட ஆல் டைம் ஹை. அங்கிருந்து அந்த வியாழக்கிழமை ஆல் டைம் ஹையை தொட்டான். நேற்று வெள்ளிக்கிழமை கீழே இறங்கிச்சு. லாஸ்ட்டு ஃப்ரைடே லாஸ்ட்டு ஆமாம் நான் நேற்று நேற்றும் கீழே டவுனில் தான் முடிஞ்சிருக்கு. இந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தொன்று அவன் கட் பண்ணி கீழே வந்தானா, ஏன்னா அது வரையும் தான் அது புல்லிஷில் இருக்குது. ஆர்எஸ்ஐ ஃபோர்டீனில் பார்த்தா ஐம்பதை டச் பண்ணுற டச் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கான் டவ் ஜோன்ஸு. ஸோ ஐம்பதுக்கு கீழே வந்துட்டானா நான் சொன்ன மாதிரி அந்த நாற்பத்தி ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூறுனே வச்சிங்களேன், எழுநூறை கட் பண்ணி கீழே வந்தானா அது கொஞ்சம் கீழே இறங்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது டவ் ஜோன்ஸு. எது வரையும் இறங்குன்னா நாற்பத்தஞ்சாயிரத்தி எட்நூறு வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவன் கண்டினியூஸாக ஏறிக்கிட்டே இருக்கான். அந்த ஒரு ஏற்றத்துக்கு இந்த வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மார்க்கெட் இறங்கியிருக்கு டவ் ஜோன்ஸு. அதே மாதிரி நாஸ்டாக் கம்போசிட்ஸ் பார்த்தீங்கன்னா அவன் இறங்கிட்டு நல்லா டவுன் வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது வரையும் டவுன் வந்துட்டு மறுபடியும் மேலே ஏறி முடிஞ்சிருக்கு. பட் அவனும் இப்போ அவனுக்கு அந்த ரெசிஸ்டண்ட் இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஒரு ரெசிஸ்டண்ட் இருக்குது. அதை கட் பண்ணி மேலே ஒரு புல்லிஷ் கேண்டில் வந்தால் டவ் ஜோன்ஸ் நம்ம நாஸ்டாக் கம்போசிட் வந்து மேலே போகும்.
கோல்டை பார்த்தோம்னா கோல்டு வந்து அகைன் இப்போ ட்ரேட் ஆகுறது நாலாயிரத்தி எண்பத்தெட்டு டாலரு. அது அநேகமாக இந்த மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வரையும் மறுபடியும் கீழே வரும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஒரு கப் அண்ட் சாசர் பேட்டர்னில் உருவாகு உருவாகிற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் இன்னும் அது கன்ஃபார்ம்லாம் இல்லை, ஜஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு ஷேப்பில் வந்துக்கிட்டு இருக்குது, பார்க்கலாம். அப்படி அந்த கப் வித் ஹேண்டில் அந்த ஷேப்பில் அந்த பேட்டர்னில் வந்தால் அது இன்னும் இறங்க தான் செய்யும். இது கோல்டை பற்றி. லாஸ்ட்டு ஃப்ரைடே எல்லா மார்க்கெட்டுமே இறங்கி தான் இருந்தது. நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி நம்ம என்எஸ்சி நிஃப்டியும் பிஎஸ்சி சென்செக்ஸ் மட்டும்தான் ஏறி இருந்தது. மற்ற எல்லா இண்டெக்ஸுமே இறங்கி தான் இருந்தது. இப்போ நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஒரு முப்பத்தெட்டு பாயிண்ட்டு ப்ளஸில் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதாவது நேற்று நிலவரம் பிரகாரம் மண்டே காலையில் இந்த டவ் ஜோன்ஸ் ஃபியூச்சர்ஸ் எல்லாம் எப்படி ட்ரேட் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு கேப் அப்பா கேப் டவுனா அப்படின்றது தெரியும். ஆனால் கிஃப்ட் நிஃப்டி ஒரு முப்பது பாயிண்ட்டு காட்டுறதெல்லாம் ஒரு பெரிய இதுவே கிடையாது. அது எனக்கு இருக்கிற ரியல் ஃபேக்டை சொல்லணுன்னா, நான் மண்டே வந்து நம்ம NIFTY fifty ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது ஃபர்தராக மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் நியூஸ் இருக்குது. இப்போ தான் இந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, மெஜாரிட்டியாக பிஜேபி ஜெயிச்சிருக்கு. அதோட இம்பேக்ட்டு லாஸ்ட்டு ஃப்ரைடே ஒரு மூணு மணிக்கு வந்தது. அது ஒன்றும் எனக்கு அது சாட்டிஸ்ஃபைடே இல்லை. பட் மண்டே வந்து மார்க்கெட் ஒரு டவுனில் இறங்கினாலும் அது ஃபர்தராக அங்கேருந்து மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்காங்க. அவங்க செல்லிங்கில் இருந்தும் மார்க்கெட்டு, ஏன்னா அவங்க கண்டிப்பாக எப்படியும் அவங்க லாஸில் தான் இருப்பாங்க. இப்போ இந்த கேண்டில் வந்தது பார்த்தா அவங்களும் லாஸில் தான் இருப்பாங்க. ஸோ அது ரிவெஞ்ச் எடுத்து கீழே இறப்பு இறக்குவாங்களோ இல்லை ஃபர்தராக இன்னும் கீழே இறங்குமோ அப்படின்னு நமக்கு தெரியாது. கேப் அப் கேப் டவுன் அப்படின்றது மட்டும் மண்டே காலையில் ஒரு ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் தெரிஞ்சிடும். அப்படி ஒரு வேளை NIFTY fifty ஒரு கேப் டவுன் ஓப்பனிங்காக இருந்தால் அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு நான் ஆல்ரெடி சொன்னது தான் இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு தான். கரெக்டாக அந்த கேப்பு லாஸ்ட்டு ஃப்ரைடேவே வந்தான், எழுநூற்றி நாற்பத் நாற்பது வரையும் வந்தான். அந்த கேப்பை ஃபில் பண்ணவே இல்லை. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் இருக்கிற அந்த கேப்பை ஒரு வேளை கேப் டவுனில் ஓப்பன் ஆனால் அதுதான் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டாக இருக்கும். அது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம ஆப்ஷன் செயினை போய் பார்த்தோம்னா அதில் அந்த ஓஐ ஷீட்டை போய் பாருங்களேன், இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறு வந்து இப்போது கரெக்டான வேல்யூ தெரியாது, இருந்தாலும் seventy nine point fifty six லேக்ஸ்க்கு மேலே காட்டுது. புட் சைடில் பார்த்தீங்கன்னா புட் சைடில் தான் அவ்வளோ சப்போர்ட் இருக்குது. ரெசிஸ்டண்ட்டெல்லாம் ஒன்றுமே இல்லை. ரெசிஸ்டண்ட் எங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னா இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேயும் இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேயும் இருபத்தி ஆறாயிரத்துலேயும் தான் ரெசிஸ்டன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ மார்க்கெட்டு கேப் டவுனில் ஓப்பன் ஆனாலும் சடார்னு மேலே தான் போகிறதுக்கு இந்த ஓஐ சார்ட்டை பார்த்தா நமக்கு கன்ஃபார்மாக தெரியுது. ஒரு கேப் டவுன் வந்தால் ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு, அதுக்கடுத்து இருக்கிற சப்போர்ட்டு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நாலு, அதுக்கும் கீழே போச்சுன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பது. இந்த மூணு சப்போர்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு வர மண்டே இன்ட்ராடே லெவல்ஸாக கண்டிப்பாக ஆக்ட் ஆகும். ஏன்னா எஃப்ஐ செல்லிங்கில் இருக்காங்க, அதை அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சிங்க. என்ன தான் மார்க்கெட் மேலே போனாலும் கடைசி ரெண்டரை மூணு மணிக்கு மேலே ஒரு நூறு நூற்றி ஐம்பது பாயிண்ட் இறக்கிடுவாங்க. ஏன்னா மார்க்கெட்டில் எஃப்ஐ செல்லிங் அப்படின்றது கன்ஃபார்மாக தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது. டிஐஸ் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அவங்க எவ்வளோ நாள் வாங்குவாங்க அதுவும் தெரியாது, ஆனால் வாங்கிட்டே இருக்காங்க. அவங்க எப்போ தான் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஒருவேளை இவங்க ஸ்ட்ராங்காக ஒரு அஞ்சாறு நாள் எஃப்ஐஸ் பை பண்ண ஆரம்பிச்சிட்டா அவங்க செல் பண்ணுவாங்களோ அப்படின்னு தோணுது. நான் ஒரு மூணு நாலு மாதமாக இல்லை, ஒரு ஆறு மாதமே பார்த்துட்ருக்கேன், எஃப்ஐஸ் கண்டினியூஸாக பையிங்லேயே தான், சாரி டிஐஸ் கண்டினியூஸாக பையிங்லேயே தான் இருக்கிறாங்க. அந்த ரேராக எப்போது ஒரு வாட்டி செல்லிங் வந்தாங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி, அதுவும் சின்ன சின்ன வேல்யூவில். அது எந்த நாள் எப் எப்போ வரையும் அவங்க பையிங்லேயே டிஐஎஸ் இருப்பாங்கன்னு தெரியாது. கண்டிப்பாக ஒரு நாள் டேர்ன் பண்ணாங்கன்னா மார்க்கெட் அப்போ ஒரு வாட்டி விழும். இப்போ நம்ம மார்க்கெட்டு ஒன் டே கேண்டிலில் பார்த்தா கூட அதோட ஆர்எஸ்ஐ வந்து சிக்ஸ்டி த்ரீ கிட்டே இருக்குது. ஸோ மார்க்கெட் ஸ்டில் புல்லிஷில் தான் இருக்குது. இந்த மூணு லெவல்ஸ் நான் சொன்னது கண்டிப்பாக இன்ட்ராடே லெவலுக்கு மண்டே வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ரெசிஸ்டண்ட்டு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு நான் சொன்ன அந்த இருபத்தி ஆறாயிரம் தான். சைக்காலஜி இருபத்தாறாயிரத்தி நாலு தான் எக்ஸாக்ட் ரெசிஸ்டண்ட்டு. இருபத்தி ஆறாயிரத்தி நாலு இல்லை, இருபத்தி ஆறாயிரத்தி பத்து தான் எக்ஸாக்ட் ரெசிஸ்டண்ட்டு. ஆனால் இருபத்தி ஆறாயிரம் வந்தாவே அங்கே, ஏன்னா அங்கே கால் ரைட்டர்ஸ் ஹெவியாக இருக்காங்க, அங்கேருந்து அது கண்டிப்பாக இறங்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதையும் கட் பண்ணி ஒரு புல்லிஷ் கேண்டில் அந்த ரெசிஸ்டண்ட்டுக்கு மேலே பிரிண்ட் ஆச்சுன்னா இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பத்து, இது அடுத்த ரெசிஸ்டண்ட். அதுக்கப்புறம் இருக்கிறது ஆல் டைம் ஹை தான். ஆல் டைம் ஹை எல்லாம் நம்ம NIFTY fifty போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் இந்த வருஷம் கூட பத்தாது தான் நினைக்கிறேன். இந்த வருஷம்லாம் முடிஞ்சால் தான் போவானோ அப்படின்னு தோணுது. இந்த மூணு லெவல்ஸ் ரெசிஸ்டண்ட் லெவல்ஸாக மண்டேக்கு நிஃப்டி ஃபிஃப்டிக்கு ஆக்ட் ஆகும். சென்செக்ஸ் பக்கம் வருவோம். சென்செக்ஸ் பக்கம் வந்தால் ஒரு வேளை கேப் டவுன் கிடைக்குது அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரம். அந்த கேப்பு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இருக்குல்ல அந்த கேப்பு, இவனும் லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து அவன் டச் பண்ணவே இல்லை, பாதியிலே வந்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இருக்கிற சப்போர்ட்டு எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பது. இது வெரி வெரி ரொம்ப லாங்கில் இருக்குது.
ரொம்ப கேப் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் அன்றைக்கி ஏறினா பார்த்தீங்களா வியாழக்கிழமை, அந்த கேப்பு பதினோராந்தேதி நவம்பர் மாதம் ஏறினா பார்த்தீங்களா சல்லுன்னு ஒன் சைடாகவே அந்த ஏற்றம். ஏன்னா அந்த எண்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தை கட் பண்ணி ஒரு பீரிஷ் கேண்டில் வந்தால் எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று தான் அடுத்த சப்போர்ட்டு. நடுவில் வேறு எங்கேயும் இல்லை. ஆனால் ஒரு மைல்டான ஒரு சப்போர்ட் இருக்குது, எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபதில் இருக்குது. அதெல்லாம் அனாவசியமாக உடச்சிருவானுங்க. இறங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த எண்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபதெல்லாம் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்காது. ஆனால் மைல்டாக அங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. அந்த எண்பத்தி மூணாயிரத்தி நான் எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்னையும் கட் பண்ணி ஒரு பியரிஷ் கேண்டில் பிரிண்ட் ஆச்சுன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி ஏழு. சென்செக்ஸில் ரொம்ப கேப்பு, ஒவ்வொரு சப்போர்ட்டுக்கும் ரொம்ப கேப் இருக்குங்க. இவன் இறங்குற மாதிரி இருந்ததுன்னா நம்ம தைரியமாக ஒரு புட் ஆப்ஷன் எடுத்துகிட்டு, ஏன்னா ஒவ்வொரு சப்போர்ட்டும் எங்கே லாங்காகவே இருக்குது, ஒவ்வொன்றுமே முந்நூறு நானூறு பாயிண்ட்டு கீழே தான் இருக்குது. ஸோ இறங்குச்சுன்னா சரியான ப்ராஃபிட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எங்கேயும் அவன் எடுக்கவே மாட்டான். ஏன்னா சென்செக்ஸு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஆறுநூறு ஆறுநூறு பாயிண்ட் ஏறி இறங்குறான்னா இதெல்லாம் ஏமாத்துறான் அவனுக்கு. இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் அனாவசியமாக வந்து போவான். ஒருவேளை கேப் அப் கிடச்சி சென்செக்ஸ் மேலே போச்சுன்னா அதுக்கான ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இது ஃபஸ்ட்டு ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கு மேலே இருக்கிறது எண்பத்தி அஞ்சாயிரத்தி நூற்றி முப்பது, இது அடுத்த ரெசிஸ்டண்ட்டு. அதுக்கும் மேலே போச்சுன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஸோ இந்த மூணு ரெசிஸ்டண்ட்டு சென்செக்ஸுக்கு மண்டே ரியாக்ட் ஆகும் இன்ட்ராடே லெவலாக. ஏன்னா சென்செக்ஸில் அப்பர் சைடில் போனீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே இருக்குது ரெசிஸ்டண்ட்டு. ஆனால் சப்போர்ட் சைடில் போனீங்கன்னா எல்லாமே ரொம்ப டிஸ்டன்ஸ் லாங்காக தான் இருக்குது. நீங்கள் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலில் சென்செக்ஸில் வச்சு பாருங்களேன், உங்களுக்கே அது கிளியராக புரியும். ஏன் இவ்வளோ பக்கத்து பக்கத்துலேயே இருக்குன்னா அவ்வளோ பக்கத்து பக்கத்துலேயே தான் இருக்குது. எல்லாமே ஒரு முந்நூறு இரநூறு அந்த பாயிண்ட்லேயே ரெசிஸ்டண்ட் இருக்குது சென்செக்ஸ்க்கு. அந்த எண்பத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டை கட் பண்ணி மேலே போனான்னா தான் அது கொஞ்சம் லாங்காக இருக்குது அடுத்த ரெசிஸ்டண்ட். அவன் அவ்வளோ தொலைவெல்லாம் போவானான்னு தெரியல. மார்க்கெட்டில் பிஜேபி வின் பண்ணியிருக்கு. அதோட இம்பேக்ட் ஒருவேளை மண்டே கிடச்சிதுன்னா அந்த லெவல்லாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எஃப்ஐஎஸ் வந்து செல்லிங்கில் நாலாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே செல் பண்ணி வச்சுருக்கிறதுனால அவ்வளோ தொலைவு போகுமான்னு கேட்டால் அது டவுட்டு தான், போக விட மாட்டாங்க. அப்படி போனாலும் இன்ட்ராடே முடிகிற சமயத்தில் வச்சு செல் பண்ணிருவாங்க. ஸோ இதுதான் நடக்கும், இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. மார்க்கெட்டு வெள்ளிக்கிழமை பியரிஷாக தான் இருந்தது, எல்லாருக்குமே நல்லா தெரியும். கடைசியில் மூணு மணிக்கு ஒரு கேண்டில் வரலையா, என்னங்க இது, சென்செக்ஸில் அறநூறு பாயிண்ட்டு கிட்டே ஏறி இருக்குது. நீ இப்போ நினச்சா கூட வயிற்றுச்சலாக இருக்குது. எவ்வளோ பேரை முடிச்சு கட்டியிருக்கோம் அந்த கேண்டில். சரி, ஓகே, முடிஞ்சதை பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மண்டேக்கான சென்செக்ஸ் அண்ட் நிஃப்டி ஃபிஃப்டிக்கான இன்ட்ராடே லெவலாக ஆக்ட் ஆகும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த மணியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டண்ட்டில் வரும்போது நான் சொன்ன மாதிரி ஒரு பத்து பாயிண்ட்டை எப்போவுமே கம்மியாக போட்டு ப்ளே பண்ணுங்கள். அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ட்ரிகர் ஆகும். ட்ரிகர் ஆச்சுன்னா அது அப்படியே ரிவர்ஸ் ஆச்சுன்னா அந்த பத்து பதினஞ்சு பாயிண்ட் கம்மியாக போட்டது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக கூட வரும். பத்து பாயிண்ட்டு கிடச்சா போதாதாங்க நிஃப்டி ஃபிஃப்டியில் ஏழ்நூற்றம்பது ரூபா. சும்மா இருக்கு, சும்மா காலங்காத்தாலேயே ஒரு ஒம்போதே காலுக்கு உக்காடுறோம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். மண்டே காலையில் ஒரு கேப் அப்படியே ஓப்பன் ஆகுதுன்னே வச்சிங்களேன். எங்கே ஓப்பன் ஆகுதுன்னா சும்மா உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இருபத்தி ஆறாயிரத்துலேயே ஓப்பன் ஆகுதுன்னு வைங்க. இருபத்தாறாயிரம் வந்து ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டண்ட்டு, ஓகேவா? அப்போ அது அங்கே போய் தொட்டவுடனே என்ன ஆகும்? செல்லு தான் ஆகும். கண்டிப்பாக கீழே தான் இறங்கும். அதை நம்மளால் டக்குன்னு எடுத்து ப்ராஃபிட் பண்ண முடியுமா? முடியாது. அவ்வளோ ஸ்பீடாலாம் நம்மளால் போட முடியாது. அந்த இடத்துல டிமாண்ட் அண்ட் சப்ளைக்கு ஏற்ற மாதிரி வேகமாக இருக்கும். நம்மளால் டக்குன்னு ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸ்கேல்பர்ஸ் மாதிரி பண்ணுறதுன்னா பண்ணலாம். ஆனால் அவ்வளோ ஸ்பீடாலாம் நம்மளால் இருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஆனால் அது இருபத்தி ஆறாயிரத்தை தொட்டுட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிற இந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரம்லாம் வரும்போது ஃபஸ்ட்டு கேண்டிலே சொல்கிறேன், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலே அங்கே இருபத்தி ஆறாயிரம் ரெசிஸ்டண்ட்டில் போயிட்டு அங்கேருந்து இறங்குது. இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரையும் இறங்குதுன்னு வச்சிங்களேன். இறங்குனா அங்கேருந்து அது ரிவர்ஸ் ஆகும்போது, ரிவர்ஸ் ஆகும்லாம் நான் சொல்லலை, நம்ம அந்த இடத்துல ஒரு சப் ஒரு ட்ரை பண்ணலாம். கால் ஆப்ஷனில் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு சப்போர்ட்லேயும் ஒவ்வொரு ரெசிஸ்டண்ட்லேயும் கேண்டில் ஸ்டிக்ஸ் ஃபஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகும். கண்டினியூஸாக more than two time three டைம்ஸ்னு வரும்போது தான் அதை உடைச்சிட்டு வரும். ஆனால் ஃபஸ்ட் டைமில் வரும்போது ரெஸ்பெக்ட் பண்ணி அது ரிவர்ஸ் ஆகுது. இதை நான் பல தடவை பார்த்துருக்கேன். நீங்கள் நீங்கள் மண்டே இதை செக் பண்ணி பாருங்களேன், நான் சொன்னது நடக்குதா இல்லையான்னு. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் மார்க்கெட்டு ஓப்பன் ஆகும்போது பாருங்களேன், அவன் ரெசிஸ்டன்ட் டைப்பில் ஓப்பன் ஆனான்னா மார்க்கெட்டு நல்லா கீழே வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் தான் ஆகுது. இது எ நீங்கள் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் பதிமூணாந்தேதி போய் பாருங்கள். அப்புறம் அந்த பதிமூணாந்தேதி மட்டும் இல்லை, பதினாலாந்தேதி கூட பாருங்கள். ஆனால் பதினாலாந்தேதி வந்து மார்க்கெட் டவுனில் ஓப்பன் ஆகிடுச்சு. அவன் அங்கேருந்து புல்லிஷில் தான் போனான். வேறு என்ன, அதுக்கு முந்தா நாள் போய் பாருங்கள். அதுக்கு முந்தா நாள் என்ன ஆகிருக்கும், ஒரு பெரிய டவுன் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் தான் அவன் ஃபர்தராக கீழே இறங்கியிருப்பான். இந்த இந்த பேட்டர்ன் தான் நடந்துக்கிட்டே இருக்குது.
இதை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எடுக்கலாம் வேணாம், நான் சொன்ன மாதிரி நடக்குதா இல்லையான்னு பாருங்களேன். இருப ஒரு வேளை கேப் அப்பில் ஓப்பன் ஆச்சுன்னா இருபத்தாறாயிரத்தை தொட்டுட்டு அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் ஃபஸ்ட்டு கேண்டிலே தொட்டுட்டு கீழே வரும். கீழே வந்துட்டு அது இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பதை டச் பண்ணும்போது அங்கேருந்து அது ரிவர்ஸ் தான் ஆகும். இல்லைன்னா ஒரு கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சுன்னா ஓப்பன் ஆகும்போதே அது சடார்னு மேலே தான் போகும். ஏன்னா சப்போர்ட்டெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க சப்போர்ட் வந்து செல் பண்ணால் தானே அது ஃபர்தராக இன்னும் கீழே இறங்கும். அவங்க தான் விற்கவே போகிறது கிடையாது. மார்க்கெட் மேலே போக போகுதுன்னு தான் தெரியுமே. மார்க்கெட்டில் நியூஸ் இருக்குது, இந்தியன் நியூஸ் இருக்குது. ஒரு வேளை லாஸ்ட்டு ஃப்ரைடே வராத ரேலி ஒரு இரநூறு முந்நூறு பாயிண்ட் வர வேண்டிய இடத்துல ஒரு நூறு பாயிண்ட்டு தான் வந்திருக்கு. இன்னும் பெண்டிங் ஒரு இரநூறு பாயிண்ட் ரேலி வர வேண்டியதாக இருந்தால் மார்க்கெட் அங்கேருந்து பிச்சுக்கிட்டு மேலே தான் போகும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து கேட்டால் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எஃப்ஐஐ செல்லிங்கில் இருக்கனால அது மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் டவுட்டாக இருக்குது. மற்றபடி எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா ஆர்எஸ்ஐலேயும் அது புல்லிஷ் தான் காட்டுது, கிராஸ் ஓவர்லேயும் புல்லிஷ் தான் காட்டுது, டெக்னிக்கலாக பார்த்தாலும் புல்லிஷில் தான் இருக்குது, மார்க்கெட்டோட நியூஸை வச்சு பார்த்தாலும் புல்லிஷில் தான் இருக்குது. ஸோ இத்தனை பாசிட்டிவ் நியூஸு இருக்குது. அதனால் நான் மார்க்கெட் மேலே போகும்னு கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவ்வளோதான். இதில் ஒரே ஒரு தலைவலி எஃப்ஐ செல்லிங்கில் இருக்காங்க, அது ஒன்று தான். எஃப்ஐஸ் வந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி விற்கிறாங்கன்னா நம்ம டிஐஸ் வந்து எட்டாயிரம் கோடி ஒம்பதாயிரம் கோடி வாங்குறாங்க. அதுக்கு இது மேட்ச் பண்ணாலும் மார்க்கெட்டில் ஃபர்தராக இருக்கிற மற்ற ஸ்டாக்ஸ் எல்லாம் ஏறினாவே நம்ம NIFTY fifty மேலே தான் போகும். ஸோ மார்க்கெட் ஏறத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குது. நான் மறுபடியும் அதை தான் நினைக்கிறேன். ஆனால் ஓப்பன் ஆச்சுன்னா கீழே வரையும் வந்துட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு தான் வாய்ப்பு. இதுதான் மண்டே மண்டேக்கான ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட். இந்த வேல் இந்த இன்ட்ராடே லெவலை வச்சு அந்தந்த சப்போர்ட் அந்தந்த ரெசிஸ்டண்ட்டில் ப்ராஃபிட் பண்ண முடிகிறவங்க எடுக்கலாம் நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ராஃபிட் இந்த மணியில் தான் இருக்குது. அட் the மணிலேயோ இல்லை அவுட் ஆஃப் the மணிலேயோ கண்டிப்பாக கிடையாது. அவுட் ஆஃப் the மணியெல்லாம் லாஸ்ட்டு ஃப்ரைடே நடந்த மாதிரி ஒரு திடீர்னு ஒரு இம்பேக்ட் நடந்தால் மட்டும்தான் ப்ராஃபிட் கிடைக்கும். அட் the மணியும் அவுட் ஆஃப் the மணியும் மற்ற எல்லா நேரத்துலையுமே இந்த மணி தான் நமக்கு லாபம் தரக்கூடியது. ஒவ்வொரு வாட்டியும் எடுக்கும்போது ஒரு ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் கால் ஆப்ஷன் எடுக்க போகிறீங்கன்னா மார்க்கெட்டு என்ன நிலைமையில் இருக்குதுன்னு முதல்ல பார்த்துங்க. ரெசிஸ்டன்ட் பக்கத்தில் இருந்ததுன்னா அதுக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ட் எங்கே இருக்குதுன்னு செக் பண்ணிங்க. அதுக்கப்புறம் ஒரு ட்ரேடை ப்ளே பண்ண முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போர்ட் சைட்லேயும் அதே மாதிரி தான். இது இது வரையும் போகுதுன்னா இதுக்கு மேலே அது ஏறுறதுக்கு பொட்டென்ஷியல் இருக்கான்னு செக் பண்ணுங்கள் ஓஏ வச்சு. அதே மாதிரி நம்ம டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸும் என்ன சொல்லுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ட்ரேட் எடுங்க.
ரொம்ப எமோஷன் ஆகிட்டு ஓவர் ட்ரேட் பண்ணாதீங்க. மார்க்கெட் மண்டே இல்லைன்னா டியூஸ்டே இருக்குது, வெனஸ்டே இருக்குது, தேர்ஸ்டே இருக்குது, ஃப்ரைடே இருக்குது. ஒரே நாளில் மூணாயிரம் நாலாயிரம் லாஸ் பண்ணுறது இல்லாமல் ப்ரோக்கரேஜுக்கு ஒரு ரெண்டாயிரம் கட்டுறதெல்லாம் மிகப்பெரிய பிளண்டர் மிஸ்டேக்கு. ஓவர் ட்ரேட் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஒரு ட்ரேட் எடுக்கிறீங்களா, அதுலேயே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் லாஸ் ஆகிடுதா, விட்டுருங்க. ஒரு கால் ஹவர் ஒன் ஹவருக்கு ரெஸ்ட் எடுங்க. பத்தரை மணிக்கு மேலே வாங்க. இந்த ரெண்டாயிரத்தை இது இதுக்கு நானே ஒரு உதாரணம் தான். நான் நான் எனக்கு நடந்ததையே சொல்கிறேன் பாருங்கள். அதெல்லாம் நடந்து ரொம்ப நாள் ஆகுது. ரெண்டாயிரரூபா எனக்கு ஃபஸ்ட் டைமே லாஸ் ஆகிடுச்சு. ஒரு ஒம்போதே முக்காக்கே லாஸ் ஆகிடுச்சு. ஐயோ ஃபஸ்ட் டைமே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போச்சேன்ட்டு வெயிட் பண்ணேன். சரி, நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் எல்லாம் ஆகிட்டு அப்புறம் வந்து பண்ணேன். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா லாஸை நான் ரெக்கவரி பண்ணிட்டேங்க. ஜீரோ, அதாவது லாஸ் இல்லை, பட் நான் ப்ரோக்கரேஜ் மட்டும் கட்டுற மாதிரி இருந்தது. எனக்குள்ளே அப்போது ஒரு இன்னொரு ஆசை வந்தது. சரி, இந்த ப்ரோக்கரேஜ் கட்டுறதுக்காவது ஒரு ஐநூறுரூபா அறநூறுபா எப்படியாவது ஒரு ட்ரேட் எடுத்து பார்க்கலான்ட்டு கடைசியாக அந்த ரெண்டே காலுக்கு ஒரு ட்ரேட் எடுத்தேன். எடுத்தது எனக்கு அப்படியே பேக் ஃபயர் ஆகிடுமா, எவ்வளோ லாஸ். இப்போ நினச்சா கூட என்ன நினச்சா எனக்கு சிரிப்பு தான் வருது. எவ்வளோ லாஸ் ஆச்சோ மறுபடியும் அதே லாஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா எனக்கு வந்துடுச்சு. நான் அந்த லாஸை ரெக்கவரி பண்ணுறதுக்கு தான் ஓவர் ட்ரேட் பண்ணேன். அந்த ஓவர் ட்ரேடில் இந்த ப்ரோக்கரேஜ் ஒரு ஐநூறுரூபாய் எக்ஸ்ட்ரா வந்தால் நல்லாயிருக்குன்னு அதில் போய் பண்ண பாருங்கள். அதில் அந்த எவ்வளோ லாஸ் எனக்கு ஒம்போதே காலுக்கு ஒம்போதே முக்காக்கு ஆச்சோ அதே தான் ரெண்டே முக்காக்கு வந்துடுச்சு, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா கிட்ட. அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா இருக்கும்போது எனக்கு ப்ரோக்கரேஜ் ஒரே ஒரு ஆ அறுபது ரூபா தான் கட்டுற மாதிரி இருந்திருக்கும். இப்போ நான் இருபது முப்பது ட்ரேட் ஆடிட்டுருப்பேன். அப்போது எப்படியும் இதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட நான் ப்ரோக்கரேஜ் கட்டணும். அப்போ அது ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு, இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு. தேவையில்லாமல் ஆடி ஓவர் ட்ரேட் ஆடி இருந்த லாஸை ரெக்கவரி பண்ணி ஜீரோ பண்ணி இந்த ப்ரோக்கரேஜ் கட்டுறதுக்காவது காசு ரெடி பண்ணலாம், ஒரு ஐநூறுரூவா ரெடி பண்ணலான்னு மறுபடியும் ஒரு ட்ரேட் ஆகி அது பழையபடியே அதே லாஸுக்கு போயிட்டு அந்த மாதிரி இன்சிடெண்ட்லாம் எனக்கு எக்கச்சக்கமாக நடந்திருக்கு. யாரையுமே நான் சொல்ல வேணாம், என்னையே எல்லாத்துலேயும் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் ட்ரேடிங்கில் பையிங்கில் அவ்வளோ விதமான அடி நானும் வாங்கியிருக்கேன். அது ரொம்ப பேர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இதை சொல்லாமல் இருந்தால் புதுசாக வரவங்கெல்லாம் மாட்டிப்பாங்க, தேவையில்லாமல் காசு செலவாகும். இப்போ நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன்னா நான் இதில் இந்த மாதிரிலாம் அடி வாங்கியிருக்கேன். அதனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இது ஒரு படிப்பினை தான். நான் லாஸ் பண்ணால் எல்லோரும் லாஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் அப்படியெல்லாம் இல்லை. இதில் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம் ஆப்ஷன் பையிங்கில். அதை தான் சொல்கிறேன். இந்த வெள்ளிக்கிழமை மாதிரி டெய்லியும் மார்க்கெட்டில் நடக்குமா, அதை நம்ம திங்க் பண்ணணும். வெள்ளிக்கிழமை மாதிரி டெய்லியும் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருந்தால் ஆப்ஷன் பையர் தான் உலகத்தில் இருக்கவங்க எல்லாருமே ட்ரேட் பண்ணுவாங்க, ஆப்ஷன் செல்லரே பண்ண மாட்டாங்க. ஆனால் அப்படியா நடக்குது? அது என்றைக்கோ ஒரு நாள் தான். அதனால தான் ஆப்ஷன் டெய்லி ஆப்ஷன் பையர் டெய்லியும் தோற்றுக்கிட்டே இருக்கிறாங்க.
மினிமம் லா மினிமம் ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு. ஆப்ஷன் பையர்லாம் என்னை பொறுத்த வரையும் ஸ்கேல்பர்ஸ் மாதிரி தான் இருக்கணும். என்ன ப்ராஃபிட் கிடைக்குதோ அதை கப்புன்னு புக் பண்ணிக்கணும். அது உங்கள் கெப்பாசிட்டி. ப்ரோக்கரேஜ் எனக்கு ரெண்டாயிரம் வந்தால் கூட பரவாயில்ல, நான் டெய்லியும் ஒவ்வொரு ட்ரேட்லேயும் முந்நூறு முந்நூறுபாவது ப்ராஃபிட் பண்ணி ஒரு இருபது ட்ரேடு வந்தால் கூட இருபது இன்ட்டு முந்நூறு ஆறாயிரரூபா அந்த கணக்கில் போட்டு பண்ணால் கூட ஒரு ப்ரோக்கரேஜ் நாலாயிரம் போனால் கூட ரெண்டாயிரம் நிற்கும். ஆனால் எல்லா டைமும் உங்களால் முந்நூறுரூபா எடுக்க முடியுமா? அது கேரண்டி இருக்கா? கிடையாது. ஸோ இதெல்லாம் யோசிச்சுட்டு ஓவர் ட்ரேட் பண்ணுறதா பண்ண வேணாவா அப்படின்றத ஆடுற ஒவ்வொருத்தரும் தான் திங்க் பண்ணணும். கண்டிப்பாக ஓவர் ட்ரேட் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கவே நடக்காது. நீங்கள் லாபத்தில் இருந்தால் கூட ஓவர் ட்ரேடு உங்களை லாஸில் கொண்டு போயிடும். லாஸ் போகிறது இல்லாமல் ப்ரோக்கரேஜும் ஹெவியாக ஆகிடும். உஷாராக ஆடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் நான் சொல்ல வர்றது. இதை நான் அனுபவப்பட்டிருக்கேன், அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.